Hello friends, welcome to King Chris சமையல். இன்றைக்கி இட்லி, தோசை, சாதம், லெமன் சாதம், புளியோதரை எல்லாத்துக்கும் பெர்ஃபெக்டான காம்பினேஷனாக இருக்கக்கூடிய தேங்காய் துவையல் துளி கூட எண்ணெய் இல்லாமல் சுலபமான முறையில் எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்து அதை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிங்கன்னா மிக்சியில் ஜாரில் போட்டு அரைக்கும் போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ கட் பண்ண பீஸை எல்லாம் நீங்கள் ஜாரில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது கூட காரத்துக்காக 2 பச்சை மிளகாய், உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் ஒன்று கூட ஒன்று கூட சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் பொரிகடலை, ஒரு பல் பூண்டு, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி. அதுக்கப்புறம் நீங்கள் தேங்காவை கட் பண்ணிங்கள்ல அதோட தேங்காய் தண்ணி அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி உப்பு போட்டுக்கோங்க. உப்பு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க எவ்வளோ கரெக்டாக இருக்கான்னு சொல்லி. உப்பு போட்டுட்டு நீங்கள் மிக்ஸி ஜாரில் நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டோன்னா நமக்கு சூப்பரான தேங்காய் துவையல் நமக்கு ரொம்ப அருமையாக ரெடி ஆயிரும். இதில் நீங்கள் தாளிக்க தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். துளி கூட எண்ணெய் இல்லாமல் செய்கிறனால நமக்கு ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.